ஏய், கடைகள்லாம் நிறைய இருக்குப்பா கீழே.
ஏகப்பட்டது இருக்கும்.
அங்க பாருங்க, அந்த வியூ பாருங்க, செம்மையா இருக்கு. மினி ஹோட்டல் இருக்கு பாருங்க.
ம் வர்றாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கிறிஸ்டல் கிளியரான வாட்டர் இது. எக்ஸ்பெக்ட் பண்ணாதது உனக்கு கிடச்சிருக்கு.
நான் வந்து வளையல் எடுத்துக்கிட்டேன், கொடுத்துட்டு. அது இல்லாமல் வேண்டுதல் பிரசாதம். ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு
இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோயிலில் இருக்கோம். இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கும். ட்ரெக்கிங் வந்து தான் நம்ம இந்த கோயிலுக்கு வர மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான கோயில். நம்ம வேணுனதை வந்து நிறைவேற்றி கொடுக்குற ஒரு சக்தி வாய்ந்த கடவுள். அந்த கோயிலுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். அது என்ன கோயில் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உட்காந்துருக்கோம். காலையில் வீட்டில் சாப்பிடல, போகிறப்ப சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறனால வந்துட்டு சாப்பிட்றதுக்காக ஒரு வீட்டு முறை சமையல் ஹோட்டலில் வந்து உட்காந்துருக்கோம்.
ஹோட்டலில் உட்காந்துருக்கோம்.
அது தெரியுமா,
கரெக்டாக வந்து அந்த பைபாஸ்லேருந்து கட்டாகி திருமூர்த்தி மலை போகிற ரோட்டுக்கிட்ட இருக்கிற ஹோட்டல்.
கொஞ்சம் ஹோட்டலில் தான் உட்காந்துருக்கோம். சொல்லிட்டோம், போட்டு கொடுப்பாங்க. அம்மாவுக்கு பொங்கல் கொடுத்துட்டாங்க. உனக்கு வேணுமா?
டிஃபன் இங்கேயே முடிச்சுட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும்.
எங்களுக்கு வேணாம் ப்ரோ.
அப்புறம் நம்ம எப்படி இருந்தாலும் போகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும் அங்கே போகிறதுக்கு. அங்கே போயிட்டு என்ன கோயிலுங்கிறத பாருங்கள், எப்படி இருக்க போகிறதுங்கிறத கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நல்லா இருக்கா பொங்கல்? போகுமா பழனி உடுமலை ட்ரெயின். சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இது என்ன ட்ராக்கு?
ஓ, பொள்ளாச்சியிலிருந்து போகிற ரோடா?
பழனி போகிற ரயில்வே கேட்.
இதாவது திண்டுக்கல்லேருந்து கோயம்புத்தூர் போகிற இது.
ஓ, இந்த வழியாக தான் போகுமா?
ம்
மலைக்கு அடியில வந்து
ஆமா.
எங்க போட்டிருக்காங்க?
ஆனைமலை புலிகள் காப்பகம் என்ட்ரன்ஸு செக் போஸ்ட்.
இப்போ டிக்கெட் எடுத்துட்டு வாங்க.
இல்லை இல்லை, இது ஃபாஸ்டேக்கு.
எங்க இருக்கு?
அன்னைக்கு ஃபாஸ்டேக்கில் தான் எடுத்தது, டெபிட் ஆச்சு ஆட்டோமேட்டிக்கு.
இப்போ கீழ இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னா
மலை ரோடு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடிவாரத்தில் தான் யானை புலியெல்லாம் அதிகமாக இருக்கும்.
இங்க பாரு. ஓ, யானை கிராஸ் பண்ற இடமா?
ஆமாம்
Elephant zone do not stop. ஓ, நிப்பாட்டக்கூடாது. ஆ,
ஆமாம், கண்ணுக்கு தெட்டுப்படுறதெல்லாம் ரொம்ப ரேர் தான். ஆனால் கண்ணுக்கு பார்த்து சூப்பராக இருக்கும் இந்த டைமில்.
யானை பார்த்தா அழகா இருக்கும்ல.
தண்ணி குடிக்க வந்து கிராஸ் ஆகும் யானை கீழே. யானை சாணி எல்லாம் இருக்கும் பாரு. என்ன சாணம் போட்டு வச்சிருக்கீங்க.
இந்த இடத்துல வந்து கண்டிப்பா வரும் யானைகள்லாம். ஏமா
இருக்கிற இடமே இங்கே கீழே தான், மேலெல்லாம் இருக்காது. மலை மேலே எல்லாம் மலைக்கு அடிவாரத்தில்
இந்த வழியா கூட வருங்க.
இந்த என்ன சொல்றது, போலீஸ்காரங்களாம் மேல நின்று பாப்பாங்களா, அது பேர் என்னன்னு தெரியல.
டவரில் டவர் தான், டவர் தான் அது.
ஹைட்ல.
ம்
ஏதாவது மிருகம் வருது.
ஆ ஆமா, நடந்து போறாங்க.
அவங்களுக்கு ரூட்டு தெரியும்.
செக் பண்ணி தான் வந்து அந்த செக் போஸ்ட்ல வந்து உள்ள விடுறாங்க, எங்க போறாங்கன்னு கேட்டுட்டு.
ஏதாவது உடச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும் பாரு ஒரு வாரமாக யானை அழுங்காம.
யானை இருக்கும்.
இப்போ ஒரு ட்ரெக்கிங் போற மாதிரி தான் இருக்கு, அப்படிதானே?
ஆமாம்,
துள்ளிமான் துள்ளிமான்.
இது ஆனால் அந்த டெம்போவில் வரப்போ அதை விட ட்ரெக்கிங் காட்டுக்குள்ளே போகும்.
ம்
எப்பயுமே சாயங்காலம் இங்க மழை பெய்யும்.
ஃபர்ஸ்ட் நம்ம கார் வந்து கீழே நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மேல வந்து அவங்க அவங்க வச்சிருக்க வண்டியில தான் நம்ம மேல போகணுமாமா.
அவங்க வச்சிருக்கிற பிக்கப் வண்டி தான் இருக்கும் அவங்கக்கிட்ட, அதுதான் ஏறும், மற்ற வண்டியெல்லாம்
ஏன்னா
அது ஒரு ஆளுக்கு வந்துட்டு தேர்ட்டி ருபீஸ்.
ஏறாது.
ஒரு ஆளுக்கு வந்து முப்பது ரூபாய் முப்பது ரூபாய்ங்களாமா
தேர்ட்டி. ஆஹா, சீசனை பொறுத்து. இப்ப இந்த சீசனுக்கு எவ்வளவு வாங்குறாங்கன்னு தெரியாது.
சீசனை பொறுத்தா. சரி ஓகே, போய் பார்க்கலாம். ஆ
ஃபாரஸ்ட் வாட்ச் டவர் பார்,
ஆமா,
இதெல்லாமே அமராவதி டேமோட என்ட்ரன்ஸு. இங்கேருந்து தான் நம்ம அமராவதி ஆறே வந்து நம்ம ஊர் தாண்டி திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டத்து வழியாக போய் கடலை கலக்கு பார்த்தியா அமராவதி டேமோ டேம் தான் இது எல்லாமே. நீர்ப்பூர் பகுதி இதுதான்.
இங்கெல்லாம் யானை தண்ணி குடிக்க வருமா?
எல்லாம் இங்கெல்லாம் வரும். இப்போ தண்ணி ஃபுல்லாக இருக்குது. மேலே ஓரளவுக்கு நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கனால அங்கே தண்ணி இருக்கும், அதனால வராது. அங்கெல்லாம் ரொம்ப வறட்சி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இங்கே தான் வரும் தண்ணி குடிக்கிறது. சின்னார் செக் போஸ்ட்டு கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு இங்கே தான் வந்து நின்று, ஆமாம், நம்மளுடைய ஓன் வெஹிக்கிள்ஸ் இங்கே நிப்பாட்டிட்டு ஆஃப் ரோடில் இருக்கிற அங்கே இருக்கிற அந்த பிக்கப் வண்டி இருக்கும் வேனு, அதில் தான் நம்ம போக முடியும்.
ஏ அங்க என்னமோ பார்க்கிங்லாம் இருக்கு.
கைஸ்
நம்ம கார்ல மேல போனா ஃபுல் செக்கிங் ஆட்டுக்கு.
ஆமாம்,
ஆ
அதுக்கு வந்து நம்ம வந்து இது வாங்கியிருக்கணும், பர்மிஷன் வாங்கியிருக்கணும்.
தமிழ்நாடு கேரளா பார்டர் கரெக்டாக.
இப்போ வைல்டு லைஃப் கிராசிங் போர்டு இந்திய
எஸ் காய்ஸ், நம்ம வந்தாச்சு. வாங்க.
எவ்வளோ?
டிக்கெட் மேலே போடுறதுக்காக டிக்கெட். அஞ்சு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபுல் டிக்கெட். டிக்கெட்டுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க? டிக்கெட்டுக்கு முப்பதா டிக்கெட்?
முப்பது ரூபா, நாற்பது ரூபா, அறுபது ரூபா.
செம்பாக்கான படிக்கட்டு எப்படி? ஆ
இந்த பிக்கப் வேனில் தான் வந்து நம்ம கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு போக முடியும். ஏன்னா அது ஃபுல்லாகவே ஆஃப் ரோடு.
சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன்.
நம்மளோட ஓன் வெஹிக்கல்ஸ் வந்து நம்ம முன்னாடி இங்கே செக் போஸ்ட் கட்டி நிறுத்திடணும்.
இதை ஏற்றுவாங்களா?
ஸோ அங்கே மேலே நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு போகலாம். பட் இருந்தாலும் நம்ம வெஹிக்கல்ஸ் வந்து அங்கே போகிறது கஷ்டம். ஸோ இங்கே இருக்கிறவங்களோட இந்த பிக்கப் வேனில் வந்து போனால் மட்டும்தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போகிறதுக்கு. ஸோ எல்லாமே ஏறிட்டோம்.
இங்க ஒரு செம்ம அழகா இருக்கு அந்த மிஸ்ட். ஆ ஏய் இதெல்லாம் வந்து அந்த
டிக்கெட் பார்த்திங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் ரெண்டுக்கும் சேர்ந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு.
டிக்கெட்
அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து ஆஃப் டிக்கெட். ஸோ இதான் செக் போஸ்ட்டோட டிக்கெட் கொடுக்குற இடம். இதுதான் வந்து அந்த ஆஃப் ரோடு.
நம்ம போகும்போது மழை ஏசாமி.
இந்த வழியாக தான் நம்ம கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு போக முடியும். பிக்கப் வேனில் கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இங்கே ஃபுல்லாக ஆஃப் ரோடு தான் பாருங்கள், எல்லாமே திக் ஃபாரஸ்ட் ஏரியா தான். எல்லாம் பின்னாடி நிற்கிறாங்க.
இந்த இடத்துல நம்ம இதுலயே சம்பாரிச்சுக்கலாம். ஆ
நான் அனீஸ் முன்னாடி வந்துட்டோம். எப்படி இருக்கு பாருங்க ஆஃப் ரோடுனா. ஹில்ஸ் வியூ பாருங்க, பயங்கரமாக இருக்கா?
அப்படியா?
மிக சிறப்பான கோயிலுங்க.
இது ஆறுல இருக்கும், இதுக்குள்ள போகணுமா?
இங்கே மனசில் வேண்டி என்ன ஒரு காரியத்தை வந்து நம்ம மனசார வேணாலும் கடவுள் நம்ம கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாரு. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த சாமி தான் கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோயில். ஸோ இது முன்னாடி என்ட்ரன்ஸ் தான், இன்னும் உள்ளே போகணும்.
ஐயோ
வாங்க போகலாம். வந்துட்டாங்க.
வந்துட்டோம். அதான் கோயிலாமா.
ஆமாம்,
நான் கூட இன்னும் நல்லா திகிலா உள்ள போகணும்னு நினைச்சேன். அங்கிருந்து மூணு கிலோமீட்டர் ஆமா.
வேற லெவல் வியூ பாருங்க.
வீடியோ பதிவாகுமா?
இதுக்குள்ள வந்து இந்த என்ன தண்ணி போதாமா.
ஆமாம், தண்ணி போகும். கிறிஸ்டல் கிளியரான ஒரு பியூர் வாட்டர், கண்ணாடி மாதிரி இருக்கும் அந்த தண்ணி.
சொல்லு சப்பு கம்முனு வர சொல்லு, கம்முனு வர சொல்லணும்.
எல்லாம் இறங்கி நடந்து போயிட்டு இருக்காங்க.
அவ கேட்கறதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிக்கும்.
இனிமேல் வந்து நட தான் உள்ள வரைக்கும் இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். கீழே
ஆனா இங்க கிடைக்கிற பொருள் எல்லாம் இவங்களே அந்த மலைவாழ்ல கிடைக்கிறது தானே.
எல்லாமே இயற்கையாக வந்து கிடைக்கிற பொருள்.
ஆமா, காட்டு நெல்லி மா இழந்தக்கா சீசன் முடிஞ்சு அந்த பாட்டி கிட்ட இருக்கு.
நான் நிறைய டைம் ரெண்டு மூணு டைமுக்கு மேலே வந்து நான் வந்து ரெண்டு மூணு டைமுக்கு மேலே கோடந்தூர் கோயிலுக்கு வந்திருக்கேன். சரோ வந்து ஃபஸ்ட் டைமு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வர்றாவ.
ஆஹா இல்ல, இது வந்து காட்டு நெல்லிக்காய்,
இங்கே தான் இயற்கையாக கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே.
மலை நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் அங்க மட்டும் தான் கிடைக்குது.
அப்படியே எல்லாம் உள்ளே வர்றாங்க.
ஒரு மினி ஹோட்டல் இருக்கு பாருங்க.
ஹோட்டல்ஸ் கூட இருக்குங்க. சாப்பிடாதவங்க சாப்பிட்டுக்கலாம்.
ம் ஏமா அவங்க அப்புறம் வெளியே போய் வேலை செய்ய முடியும்?
ஹோட்டல் இருக்குது பாருங்கள். டீ டீ போண்டா ஹோட்டல் எல்லாமே இருக்குது.
சொல்லு பார்க்கலாம், இவங்க வெளியே போய் வேலை செய்ய முடியும் அப்படிதான்.
சாப்பிட்றதா சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, இருக்கிறவங்க ஹோட்டல்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தண்ணி பாருங்க எப்படி ஓடுது ஆறில். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கிறிஸ்டல் கிளியரான வாட்ரு அது. ஆக்சுவலாக நான் வந்து இங்கே ரெண்டு டைமுக்கு வந்து வந்திருக்கேன். நான் குளிக்கல, இன்றைக்கும் குளிக்க போகிறதில்ல. தண்ணி குடிப்பேன், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆஹா, இது நெல்லிக்காய் கூட சேர்ந்தது புளிப்பா இருக்கும், அவ்வளவுதான்.
புளிப்பா இருக்கும். உப்போட மிளகோட சாப்பிடுவோம்.
ம்
இதெல்லாம் உங்க காட்டுலயே விளையுதுங்களா? போய் கீழே அடிச்சுட்டாங்க.
மலை
பொறிச்சிட்டு வரணுங்களா? பொறிச்சிட்டு தான் வரணும். நேற்றுக்கு தான் போய் பறிச்சு. எலுமிச்சங்களாம் பொறிச்சிட்டு வந்தீங்களா? ஆமா, பரவாயில்ல, வாங்கி தரவா? வாங்கி தரவா?
ம்
இது என்ன திலக்கா? சுண்டக்காய். சுண்டக்காய் வாங்குறோம்.
சுண்டக்காய் வத்தல் வாங்குறோம்.
அப்புறம் வந்து அந்த மிளகா வாங்கலாம்னு இருக்கேன்.
ஒரு மிளகா கா கடிச்ச சரியான காட்டமா இருக்கு.
சபி சொல்றா, இந்த ஒரு மிளகா கடிச்சு அந்த மிளகா வாங்கி பாக்குறேன்.
கடிக்கவே முடியாது, சரியான காட்டம். அது வாரத்துக்கு பாக்குற மிளகாயாச்சு.
இந்த நெல்லிக்காயெல்லாம் வாங்கிக்கலாம். ஆ
ஓ, உங்களுக்கு வந்து அது பிடிக்காதாட்டுக்கு.
ஆ
இது வந்து உங்களை பிடிச்சி போலாம். காய்
சாமி கும்பிட்டுட்டு இருக்கான் சரோ சுற்றி வந்து. கோயில் பூசை நடக்குது, போய் சாமி கும்பிட்டலாம்.
எங்க போயிட்டாங்க?
நாங்கள் நிற்கிறாங்க பாரு.
ம்
என்ன வளையல் கொடுத்தாங்களா?
வளையலுமே ஜாக்கெட் பிட்டு பூ கொடுத்தாங்க.
ம் சூப்பர்.
வளையல் போட்டுக்கிறேன். ஜாக்கெட் பிட் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்தாங்க. பூ அம்மாட்ட கொடுத்துட்டு அம்மா ஜாக்கெட் போட்டு நான் வந்து வளையல் எடுத்துக்கிட்டேன் கொடுத்துட்டு.
எக்ஸ்பெக்ட் பண்ணாதது உனக்கு கிடச்சிருக்கு.
அது இல்லாமல் வேண்டுதல் பிரசாதம், பருப்பு சாப்பாடு, அரிசி பருப்பு சாப்பாடு, ஊறுகாயெல்லாம் கொடுத்தாங்க.
சூப்பர். அதான்
இதான் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிறான் பாரு.
ஆமாம். ஹாய் மக்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா அமராவதி டேமில் இருக்கோம். பாருங்கள் தண்ணி பாருங்கள் எவ்வளோ நல்லா அதிகமாக போயிட்டுருக்கு.
இல்லை இன்னும் மாமா, இன்னும் அதுல தண்ணி திட்டு திட்டுன்னு வந்தா நல்லா இருக்கும்.
நல்ல இப்போ வேற மழை வேற பெஞ்சிருக்கு. ஆமாம், தேக்கி வச்ச தண்ணி.
தண்ணி இந்த பக்கம் போயிட்டு இருக்கு பாருங்க.
அப்புறம் இங்கே பாருங்க மழை வேற பெஞ்சுது. இப்போதான் இப்போதான் பெஞ்சு நிற்கல, சும்மா லைட்டாக குறைஞ்சிருக்கு அவ்வளோதான்.
ஆமா,
நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. சூ பயங்கர.
முதலை முதலை பார்க்க போறோம்.
முதலை பண்ணைக்கு போயிட்டு இருக்கோம் இப்போ. வாங்க முதலை பண்ணைக்கு போகலாம்.
போலாம் வாங்க.
இது வந்து மேல ஏறிமா
அங்கே பாரு, ஆமாம் குளிச்சிட்டு இருக்காங்க பிரணி, மீன் பிடிக்கிறாங்க.
இல்ல, மீன் மீன் தண்ணி அப்ப அந்த பக்கம் நிறைய இருக்குமோ?
தண்ணி நிறையா இருக்கும் பாருங்க அப்பா.
போட்டிங் போவாங்க, போனா போலாம்.
ஆ
எது இந்த தண்ணி இல்லையேவா?
பின்னாடி வர
இது எதுக்கு விட மாட்டேங்கிறாங்க?
முதலை பண்ணை,
குழந்தைக்கு.
முதலை பண்ணைக்குள்ளே வந்தாச்சு. நான் முதலை பார்க்கல, வரட்டு வரட்டு முதலையாக இருக்க போகுது. எப்படி இருக்குன்னு உள்ள போய் பார்த்தா தான் தெரியும்.
ஏ யானை, குமரி யானை,
யானை பார்த்துட்டாவ. ஐயோ ஆமாம் சார், அங்கே யானை இருக்கு.
ஏ யானை
பொய்யான.
பொய் யானை. ஆமாம் யானை.
அங்க
ஏ ஆமாம் யானை. முதலை பண்ணையில் யானை
எங்க முதலையவே காணோம்.
முதல்ல அதுக்குள்ளே இருக்கு. இப்போ என்னென்னு சும்மா இங்கே இது பண்ணி விடுவாங்கன்னு நினைக்கிறியா? கூண்டுக்குள்ளே இருக்கு, எட்டி பார்க்கணும்.
மொத ஒரு பழமொழி சொல்றாங்களா மாமா?
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய முதலை.
மாமா, ஆந்தையாட்ட தூங்காத, முதலையாட்ட வாயை பொளந்துக்கிட்டு தூங்காதன்னு.
ஆ
அது வர முதல்ல வாயை பொளந்துக்கிட்டு தான் தூங்கும்.
ஆமாம் இங்கே பாரு, எங்காச்சும் அடியில இருந்து அப்படி கப்புன்னு குடிச்சிட போகுது ஃபோனை கையோட.
நம்ம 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 மக்கள்லாம் கம்முன்னு இருக்க மாட்டாங்க. போனை கொண்டு எடுக்காதுக்கு அதுக்கு தான் இந்த கம்பி வேலியெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம்
தெரியுதா? அது மேல அது உடம்பு பாரு எப்படி இருக்குது.
வாயை பொழக்குது, வாயை பொழக்குது. இங்க பாருங்க, இது வாயை வாயை பொழந்த மணிக்கு தூங்குதா?
அங்க ஒரு வாயை பொளந்த மேனிக்கு தூங்குது.
காய்ஸ், நானே ஆட்டிக்கிட்டு பாருங்க. இப்ப கை கால் அடிச்சா மட்டும் போதுங்க.
முடியலப்பா.
அமராவதி டேமுக்கு வந்துட்டு டேம் மேலே ஏறலாம்னு சொல்லி போட்டு ஏறிட்டு இருக்கிறோம். படிக்கட்டு எண்ணிட்டு இருக்கேன். மொத்தம் எத்தனை படிக்கட்டு நான் கடைசியில் சொல்கிறேன். குட்டீஸ் எல்லாம் மேலே ஏறிடுச்சு டக்குன்னு. இப்போ நம்ம தான் பெருசாயிட்டோமே, அதனால் போய் மெதுவாக நடந்து போயிட்டுருக்கேன்.
வந்தாச்சு. மொத்தம் நூற்றி அறுபத்தி மூணு படிக்கட்டு இருக்கு. நூற்றி அறுபத்தி மூணு படிக்கட்டு இருக்கு. நான் எண்ணிட்டு தான் வந்தேன்.
எங்க இங்க பாருங்க, one hundred and thirty six படிக்கட்டு.
ஏய் நூற்றி அறுபத்தி மூணு. மேலே வந்ததுக்கப்புறம் டேமோட அழகு எவ்வளோ பாருங்க. பா கடலாட்டு இருக்குது தண்ணி.
ஏங்க இன்னைக்கு ஒரு மீன் செத்துருச்சு. யாராவது தெரியுமா என்ன? கல் எடுத்து தூக்கி வீசிட்டேன்.
பா சரோ மொத்தம் நூற்றி அறுபத்தி மூணு படிக்கட்டு ஏறி வந்திருக்கிற மேலே.
ஆ நம்ம இப்போ அந்த பக்கம் தான் போயிட்டு வந்துருக்கோம்.
ஆ அங்கே தான் பாரு, சுற்றி மலை தான்.
பயங்கரம். ஆ
பயங்கரமான வியூ.
மழை வேறு பெஞ்சிச்சுல.
மழை வேறு பெஞ்சதுக்கு. சரோ நானும் ஃபஸ்ட் டைம் அமராவதி டேமுக்கு வந்திருக்கோம்.
ம் ஆமாம். ஏய் கம்முன்னு இருக்கும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சாமி வந்து சி மிக சிறப்பாக வந்து கும்பிட்டோம்.
கும்பிட்டோம்.
இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து அவங்களோட வண்டி வந்தால் தானே போக முடியும்னு சொல்லியிருந்தோம் அந்த வீடியோவில். அவங்க வண்டி வந்துடும். எல்லாருமே ஏறி கிளம்பி அடுத்து வந்து எங்கே போகலாங்கன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல, அங்கே போகலாம்.
தெரியல. ஆமாம் ஆமாம், இங்கே வேலை முடிஞ்சது. கோடந்தூர் மாரியம்மன் கோயில் சாமி கும்பிட்டோம். நான் அடுத்தது நெக்ஸ்ட் பிளான் நெக்ஸ்ட் ஏரியா எதுங்கிறது நான் டிசைட் பண்ணல. போகிற வழியில் ஏதாவது ஒரு நல்ல பிளேஸ் இருந்தது அப்படின்னா அதை அப்படியே கவர் பண்ணிட்டு நம்ம அப்படியே வந்து
அது எல்லா வீடியோவும் நீங்கள் வந்து இதில் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க.
பார்க்க போகிறீங்க.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவை சந்திக்கிறோம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.